சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன்.
இந்த இதான் டீ தலை. ம், இதை தானே பறிக்கிறீங்க? எந்த டீ எஸ்டேட்டு?
ஐயா வணக்கங்க ஐயா. நாங்கெல்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க. நாங்கள் இங்கே இலைய எடுத்துட்டு இருந்தோம். நீங்கள் இந்த வழியில் வர்றாங்கன்னு சொல்லவும் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த இலையை நம்பி தான் இருக்கிறோம்.
இந்த பக்கம் வந்து எடுங்கப்பா தம்பி,
நாங்கள் இந்த இலையை நம்பி தான் இருக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரமே இந்த டீ டீ இலை தாங்க.
இப்படி தள்ளுங்க, அந்த பக்கம் எடுங்க.
எங்களுக்கு வந்து இப்போ ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ஆட்சியில்.
இப்போ என்ன ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இப்போ பன்னெண்டு ரூபா பன் பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகுதுங்கய்யா.
பன்னெண்டு ரூபாய்க்கு போகுது.
எங்களால் கூலி கொடுத்து நாங்கள் எஸ்டேட் மெயின்டைன் பண்ணி எங்களால் சம்பாதிக்க முடியறதில்ல. பொருளாதாரம் ரொம்ப மோசம்.
என்ன உங்கள் சொந்த நிலமா உங்களுது?
எல்லாம் அரை ஏக்கரா, ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா அந்த மாதிரி நாங்கள் வச்சு அதை தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ, அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா
போன அம்மா ஆட்சியெல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு வந்து மானியெல்லாம் கொடுத்தாங்க.
அதிலிருந்து விளையிறது தான். இதை கூட நீங்கள் உங்கள் உங்கள் தேயிலை தோட்டத்தில் விளையிற இந்த தேயிலையை பறித்து நீங்களே கொண்டு போய் போட்டு ஓ ஜ ஓ ஃபேக்ட்ரி
பறித்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் ஏஜென்ட்டில் போட்டு அங்கேருந்து ஃபேக்ட்ரியில் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி மானியம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த மானியெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்தது நீங்கள் தான் வருவீங்க. வந்தீங்கன்னா எங்களுக்கு மானியம் கொஞ்சம் சேர்த்து தரணும்.
சேர்த்து கொடுக்கணும், அவ்வளோதான்.
எங்கள் வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
நாங்களாம் இங்கே பாருங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு பாருங்க, நாங்களும் வேலை செஞ்சு எங்களுக்கு ஒரு பிஞ்சனு கூட வர மாட்டேங்குது.
நாங்கெல்லாம் இதை நம்பி தான்.
கேட்டாக்கா உங்களுக்கு வயசாகட்டும், ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுங்க, நடக்க முடியல, ஆ கால் வலி எனக்கு, இடுப்பு வலிங்க.
வீடெல்லாம் கட்டி கொடுத்துருவோம்.
ஆ ஆ
கட்டி கொடுத்துருவோம்.
எங்
ஆ
எங்களுக்கு ஃபஸ்ட்டு அம்மா ஆட்சி இருக்கும்போது நூறு நாள் வேலைங்கிறது எங்களுக்கு வந்து நிரந்தரமாக கிடச்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போ நூற்றம்பது நாள் தரேன்னு சொல்லி இப்போ வேலையே கரெக்டாக கொடுக்குறது இல்லைங்க. எங்களுக்கு வேலையும் இல்லை,
பத்து நாள்
நூறு நாள் வேலை திட்டத்தில் முழுசாக கொடுக்கல.
எங்களுக்கெல்லாம்
பத்து
முழுசாக கொடுக்குறது இல்லைங்க.
கிடையாதுங்க. எங்களுக்கு
நாள் ப இருபது நாள் தான்
ஆனால்
வேலையே இல்லைங்க, எங்களுக்கு
வேலை.
வேலையே இல்லைங்க. நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்.
சுத்தமாகவே இல்லைங்க. ம்
ஐயா வருவீங்க, வந்துட்டு எங்களுக்கு இதை
எங்களுக்கு நூற்றி ஐம்பது
எங்களுக்கு
நிரந்தரமாக
நாள் வேலை
இதில்
நூற்றம்பது நாள்
நிரந்தரம் பண்ணி
இதில்
நிரந்தரம் பண்ணி தரணுங்க.
தருவீங்க.
எவ்வளோ கிலோ ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிலோ வந்து தலை பறிப்பீங்க?
வருஷத்துக்குன்னா ஒரு ரெண்டாயிரம் கிலோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வருங்க.
ரெண்டாயிரம் கிலோ பறிப்பீங்க,
இலை மழை நல்லா இருந்து கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா மூணு கிலோ மூணாயிரம் கிலோ அளவுக்கு கிடைக்கும்.
இலை வருங்க, இல்லைன்னா வராது.
இல்லை வெயிலாகி மழை கரெக்டாக இல்லைன்னா நம்மளுக்கு அதுவும் இல்லை, குறை குறை எரு எல்லாம் இப்போ ரேட்டு ஏறி மந்த்லி ஒரு மாதம் ஒரு மாதம்
குறைச்சிடும். எத்தனை நாளைக்கு ஒருத்தருக்கு பறிப்பீங்க? இல்லை, எவ்வளோ நாள் எடை விட்டு எடை விட்டு பறிப்பீங்கன்னு?
ஒரு மாதம் ஆயிரும்.
ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளே
ஒன்றரை மாதம் ஒரு மாதம் ஆயிரும்.
ஒரு மாதம் பறித்த பிறகு மறுபடியும் ஒன்றரை
தழைஞ்சு வந்துடும்.
ஒன்றரை
மாதம் கழித்து
ஒன்றரை மாதத்துல
மாதம் கழிச்சு தான்
மறுபடியும் ஒரு தடவை பறிப்பீங்க.
மறுபடியும் வரும்.
வருங்க.
வருஷத்துக்கு எத்தனை, அஞ்சு முறை பறிப்பீங்களா?
பனி டைம்லலாம் ஆகிட்டா மூணு மாதத்துக்கு இலையே வராதுங்க.
மழை இருக்கிற மாதிரி
ஓ அப்படியா?
பனி டைம் நம்மளுக்கு பனி
மூணு நாலு மாதம் ஆயிரும் வர்றதுக்கு.
வராது,
அந்த டைமில் ஆகிட்டானா சுத்தமாக எல்லாம் கரைஞ்சிரும், இலையே
டிசம்பர்ல இருந்து மே மாசம்
வராது.
வராது.
இந்த டைம் எல்லாம் மழை கம்மினால இலையே இல்லைங்க.
இந்த ஜனவரி டு மார்ச் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஒரு அளவுக்கு நார்மலாக அப்படியே இருக்குங்க. அப்புறம் மிஸ்ட் அதெல்லாம்னா அதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும், வராது.
அப்போ வராது. என்ன காரணத்துக்கு? அது தலை துளிராது, அந்த இலை வந்து வராது,
ஆ அது முளைக்கிறதுக்கு அந்த ஹீட் அந்த கிளைமேட்டு சேஞ்ச் ஆனதும் இதாகாது.
வராது. ரைட், வரட்டுமா?
அதனால ஏதோ
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆட்சி வரட்டும்.
கண்டிப்பாக வருவீங்கல்ல, எங்களுக்கு ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணுவீங்க.
பச்சை தேயிலைக்கு பச்சை தேயிலைக்கு அம்மா வந்து ரெண்டு ரூபா கொடுத்தாங்க.
நீங்கள் தான் கண்டிப்பாக வருவீங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் வருவீங்க.
நான் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறோம், அதிகமாக கொடுக்குறோம்.
சரிங்க சரிங்க.
ரைட் ரைட், வீடு கட்டி கொடுக்குறோம். வாங்க வாங்க.
எங்கள் ஊர் இதுதாங்க. நாங்கள் இந்த எஸ்டேட் இதில் தான் எல்லாம் இலைய எடுத்து
இருங்கம்மா, அந்த அங்கே போய்க்கலாங்கம்மா.
இருமா
ஆ பாட்டி பாட்டி இருமா, அந்த அங்கே பேசுங்க பேசுங்க.
இருமா இரு பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ அண்ணா இருங்க இருங்க இருங்க, எங்க ஒரு நிமிஷம் நிற்கிறாங்க, இருங்க.
அங்கே நிற்கிறேன்.
ஏ தம்பி, எந்த இடத்துலடா?
ஓ
ஐயா அங்கே
ரைட். இந்த இந்த இந்த
மற்றவங்களாம் கொஞ்சம் நில்லுங்கண்ணா.
இதுதான் எங்கள் ஊர். இந்த எஸ்டேட் எல்லாம் எல்லாத்துக்கும் அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா அந்த மாதிரி இருக்குங்க. இதை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிட்டு இருக்கிறோம்.
ஓ
குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஊர் அதா?
ஊர் இந்த ஒரு மடித்துறை ஊருங்க.
எவ்வளோ பேர் வசிக்கிறீங்க?
ஒன் ஒன் ஃபிஃப்டி நூற்றி ஐம்பது குடும்பம் இருக்கு.
நூற்றம்பது குடும்பம்.
இங்கெல்லாம் நாங்கள் இலை எடுக்கிறதுங்க, இதில் தான் எடுக்கிறோங்க.
இதை இந்த பயிர் இந்த இது வந்து எவ்வளோ நாளைக்கு மாற்றி அமைக்க வேணும்? இந்த செடி எவ்வளோ நாள், எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்?
ஒரு
ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வந்த
மூணு வருஷம் வந்ததும்
புதுசாக போடும்போது ரெண்டு வருஷம்
புதுசாக போடும்போது ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் அப்புறம் கவாத்து வெட்டணுங்க.
எத்தனை வருஷம் பலன் கொடுக்கும்?
இப்போ ஒரு மூணு நான் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனதும் மறுபடியும் கப்பாத்து
கவாத்து
கவாத்து வெட்டணுங்க. ஆ
வெட்டி
கவாத்து பண்ணணும்
கவாத்து வெட்டணும்.
அது தலைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஒரு
ஆறு மாதம்
ஆறு மாதம் ஆகும்.
ஏழு எட்டு மாதம் வரும்.
ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்கும். ரைட்.
சைடு பள்ளி பள்ளிப்பா அள்ளிப்பா
வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
அள்ளி பள்ளி
கை கை கையை காட்டாத, கையை காட்டினியா அப்படியே கோருங்க, அப்படியே கோருங்க, நீங்கள் அப்படியே கோருங்க.
இது வந்து அடுத்தது நீங்கள் ஆட்சிக்கு வந்து எங்களுக்கெல்லாம் ரேட் ஏதாவது பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம்
இதெல்லாம் சரி பண்ணணுங்க. ஆமாங்க. ஐயா எங்களுக்கு சுடுகாடு கூட இல்லைங்க. இந்த பேராடில் நாங்கள் இருக்கிறோங்க, சுடுகாடு கூட இல்லை பாருங்க. அங்கே தான் சுடுகாடு தூக்கிட்டு போகணும்.
ஓ சரி, ஓ
எங்களுக்கெல்லாம் இந்த லைனுங்க வீடு, அங்கே தாங்க போகணும். சுடுகாடு வசதி கூட இல்லைங்க எங்களுக்கு.
வெரி குட். சரி, நான் பார்த்துக்கிறேம்மா.
சரி சரி.
ரைட். ம் இந்த தலையை இதில் நோய் விழுந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி நோய் விழுந்துச்சுன்னா அது வேஸ்ட் ஆயிடும், எஃபெக்ட் ஆயிரும்.
நோய் தாங்க, நோய் தாங்க. வேஸ்ட்டு.
ஓ, இதை பறி வீணாக போயிடும்.
ம்
இதுக்கு நோய் விழுகிறதுக்கு மருந்து
அதுக்கு
மருந்து அடிக்கணும்,
அடிப்பீங்களா?
மருந்து அடிக்கும், மருந்து அடிக்கணும்,
மருந்து அடிக்கணுங்க.
பூச்சி மருந்து அடிப்பீங்க.
பூச்சி மருந்து அடிக்கணும்.
சரிம்மா, ரைட்.
சரி சரிங்க சரி.
பார்த்துக்கலாம் பாட்டி.
ஆமா பாட்டிமா.
சரி, ஆப்ரேஷன் பண்ணி ஏப்பா பண்ணி கொடுத்துரு, பண்ணி கொடுத்துரு தம்பி, பெரியமாளுக்கு பண்ணி கொடுத்துருப்பா.
நான் பார்த்துக்கிறேம்மா, பார்த்துக்கிறேங்கம்மா. நம்ம அந்த ஐயாவை பாருங்க, நான் பண்ணி.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்ந்தனதும் குடிமரமத்த நாயகனும் இபிஎஸ் என்ன இரும்பு மனுஷதானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல. வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும் மாணவன உயர்ந்தனதும் குடிமரமத்த நாயகனும் இபிஎஸ் என்ன இரும்பு மனுஷதானே. மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி.
புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். வராரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. வராரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. அன்பை வழிகாட்ட பிறந்தார், நம் வரலாறை மாற்றும்படி. மண்ணுக்கு மருந்தாகி மக்களுக்கு ஒரு தூணாகி வானத்தை தாண்டினார் ஐயா. கையில் வெற்றி கொடி, கண்களில் தீபமொழி, தடைகளை தாண்டி வந்தார் ஐயா. புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா. இவன் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவன் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவர் பேச்சால் நாடே மாறுண்டா.
அண்ணா திமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைந்து போகும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா. இவன் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவன் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவன் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. இவர் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன்.
சிறுத்தையில விஷயம் தோட்டம்
இந்த இதான் டீ தலை. ம், இதை தானே பறிக்கிறீங்க? எந்த டீ எஸ்டேட்டு?
மடித்தர எல்லாமே ரோட்டோரத்தில்
படித்து
ஐயா வணக்கங்க ஐயா. நாங்கெல்லாம் இந்த ஊரை சேர்ந்தவங்க. நாங்கள் இங்கே இலைய எடுத்துகிட்டு இருந்தோம். நீங்கள் இந்த வழியில் வர்றீங்கன்னு சொல்லவும் நாங்கெல்லாம் வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் இந்த இலையை நம்பி தான் இருக்கிறோம்.
இந்த பக்கம் வந்து எடுங்கப்பா தம்பி,
நாங்கள் இந்த இலையை நம்பி தான் இருக்கிறோம். எங்கள் வாழ்வாதாரமே இந்த டீ டீ இலை தாங்க.
இப்படி தள்ளுங்க அந்த பக்கம் எடுங்க.
எங்களுக்கு வந்து இப்போ ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப மோசமாக இருக்குது இந்த ஆட்சியில்.
இப்போ என்ன ஒரு கிலோ என்ன விலைக்கு போகுது?
இப்போ பன்னெண்டு ரூபா பன் பதிமூணு ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் போகுதுங்க.
பன்னெண்டு ரூபாய்க்கு போகுது.
எங்களால் கூலி கொடுத்து நாங்கள் எஸ்டேட் மெயின்டைன் பண்ணி எங்களால் சம்பாதிக்க முடியறதில்ல. பொருளாதாரம் ரொம்ப மோசம்.
என்ன உங்கள் சொந்த நிலமா உங்களுது?
எல்லாம் அரை ஏக்கரா, ஒரு ஏக்கரா, ரெண்டு ஏக்கரா அந்த மாதிரி நாங்கள் வச்சு அதை தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓ, அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா
போன அம்மா ஆட்சியெல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு வந்து மானியெல்லாம் கொடுத்தாங்க.
அதிலிருந்து விளையிறது தான். இதை கூட நீங்கள் உங்கள் உங்கள் தேயிலை தோட்டத்தில் விளையிற இந்த தேயிலையை பறித்து நீங்களே கொண்டு போய் போட்டு ஓ ஜ ஓ ஃபேக்ட்ரி கட்டு.
பறித்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் ஏஜென்ட்டில் போட்டு அங்கேருந்து ஃபேக்ட்ரியில் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகிறாங்க. எங்களுக்கு வந்து அம்மா இருக்கும்போது மானியம் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ரூபா மூணு ரூபா அந்த மாதிரி மானியம் கொடுத்துருந்தாங்க.
இப்போ அந்த மானியெல்லாம் எதுவும் இல்லை. அடுத்தது நீங்கள் தான் வருவீங்க. வந்தீங்கன்னா எங்களுக்கு மானியம் கொஞ்சம் சேர்த்து தரணும்.
சேர்த்தி கொடுக்கணும், அவ்வளோதான்.
எங்கள் வாழ்வாதாரத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும்.
நாங்களாம் இங்கே பாருங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு பாருங்க, நாங்களும் பாருங்க வேலை செஞ்சு இவ்வளோ நேரம் வேலை செஞ்சு எங்களுக்கு ஒரு பிஞ்சனு கூட வர மாட்டேங்குது.
நாங்கெல்லாம் இதை நம்பி தான் குழந்தைங்களை படிக்க வைக்கிறோம்.
கேட்டாக்கா உங்களுக்கு வயசாகட்டுங்க, ஐம்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சுங்க, நடக்க முடியல, கால் வலி எனக்கு, இடுப்பு வலி.
வீடெல்லாம் கட்டி கொடுத்துருவோம்.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு அம்மா ஆட்சி இருக்கும்போது நூறு நாள் வேலைங்கிறது எங்களுக்கெல்லாம் நிரந்தரமாக கிடச்சிட்டு இருந்துச்சுங்க. இப்போ நூற்றம்பது நாள் தரேன்னு சொல்லி இப்போ வேலையே கரெக்டாக கொடுக்குறது இல்லைங்க. எங்களுக்கு வேலையும் இல்லை.
பத்து நாள்
நூறு நாள் வேலை திட்டத்தில் முழுசாக கொடுக்கல.
எங்களுக்கெல்லாம் கிடையாதுங்க, எங்களுக்கு வேலையே
இல்லைங்க, பத்து நாள் ப இருபது
ஆனால்
இல்லைங்க,
நாள் தான் வேலை.
வேலையே இல்லைங்க. நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்.
சுத்தமாகவே இல்லைங்க.
ஐயா வருவீங்க, வந்துட்டு எங்களுக்கு இதை
எங்களுக்கு நூற்றி ஐம்பது
எங்களுக்கு
நிரந்தரமாக
நாள் வேலை
இதில்
நூற்றம்பது நாள்
நிரந்தரம் பண்ணி
இதில்
நிரந்தரம் பண்ணி தரணுங்க.
தரணும்.
எவ்வளோ கிலோ ஒரு ஏக்கருக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ கிலோ வந்து தலை பறிப்பீங்க?
வருஷத்துக்குன்னா ஒரு ரெண்டாயிரம் கிலோ, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வருங்க.
ரெண்டாயிரம் கிலோ பறிப்பீங்க.
இலை மழை நல்லா இருந்து கிளைமேட் நல்லா இருந்துச்சுன்னா மூணு கிலோ மூணாயிரம் கிலோ அளவுக்கு கிடைக்கும்.
இலை வருங்க, இல்லைன்னா வராது.
இல்லை வெயிலாகி மழை கரெக்டாக இல்லைன்னா நம்மளுக்கு அதுவும் இல்லை.
குறைச்சிடும்.
குறை குறை ஏறு எல்லாம் இப்போ ரேட்டு ஏறி மந்த்லி ஒரு மாதம் ஒரு மாதம்
எத்தனை நாளைக்கு ஒருத்தருக்கு பறிப்பீங்க? இல்லை எவ்வளோ நாள் எடை விட்டு எடை விட்டு பறிப்பீங்கன்னு?
ஒரு மாதம் ஆயிருங்க, ஒன்றரை மாதம் ஒரு மாதம் ஆயிருங்க.
ஒரு மா மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளே க தழைஞ்சு வந்துடும்.
ஒரு மாதம் பறித்த பிறகு மறுபடியும் ஒன்றரை மாதம் கழித்து
ஒன்றரை மாதம்
ஒன்றரை மாதத்துல க மறுபடியும்
மறுபடியும் ஒரு தடவை பறிப்பீங்க.
கழிச்சு தான் வருங்க.
வரும்.
வருஷத்துக்கு எத்தனை அஞ்சு முறை பறிப்பீங்களா?
பனி டைம்லலாம் ஆகிட்டா மூணு மாதத்துக்கு இலையே வராதுங்க.
மழை இருக்கிற மாதிரி
ஓ அப்படியா?
பனி டைம் நம்மளுக்கு பனி
மூணு நாலு மாதம் ஆயிருங்க வர்றதுக்கு.
வராது
அந்த டைமில் ஆகிட்டானா சுத்தமாக எல்லாம் கரைஞ்சிரும், இலையே வராது.
வராது.
இந்த டைமெல்லாம் மழை கம்மினால இலையே இல்லைங்க.
இந்த ஜனவரி டு மார்ச் மே மாதம் வரைக்கும் கொஞ்சம் ஒரு அளவுக்கு நார்மலாக அப்படியே இருக்குங்க. அப்புறம் மிஸ்ட் அதெல்லாம்னா அதெல்லாம் வேஸ்ட் ஆயிரும், வராதுங்க.
அப்போ வராது. என்ன காரணத்துக்கு அது தலை துளிராது, அந்த இலை வந்து வராது
ஆ அது முளைக்கிறதுக்கு அந்த ஹீட் அந்த கிளைமேட்டு சேஞ்ச் ஆனதும் இதாகாதுங்க.
வராது. ரைட், வரட்டுமா?
அதனால ஏதோ
சரிங்க சரிங்க,
ஆட்சி வரட்டும்.
கண்டிப்பாக வருவீங்க ஐயா, எங்களுக்கு ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணுவீங்க.
பச்சை தேயிலைக்கு பச்சை தேயிலைக்கு அம்மா வந்து ரெண்டு ரூபா கொடுத்தாங்க.
நீங்கள் தான் கண்டிப்பாக வருவீங்க, கண்டிப்பாக
நான் கொஞ்சம் அதிகமாக கொடுக்குறோம், அதிகமாக கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க.
சரிங்க சரிங்க.
ரைட், வீடு கட்டி கொடுக்குறோம். வாங்க.
எங்கள் ஊர் இதுதாங்க. நாங்கள் இந்த எஸ்டேட் இதில் தான் எல்லாம் இலைய எடுத்து
இருங்கம்மா, அந்த அங்கே போய்க்கலாங்கம்மா.
இருமா இருமா
ஆ பாட்டி பாட்டி இருமா, அந்த அங்கே போய் பேசுங்க பேசுங்க.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ அண்ணா இருங்க இருங்க, இருங்க, எங்க ஒரு நிமிஷம் நிக்கிறாங்க, இருங்க.
அங்கே நிற்கிறேன்.
நிக்கிறாங்க. ஏ தம்பி, எந்த இடத்துலடா?
ஓ
ஐயா அங்கே
ரைட். இந்த இந்த இந்த
மற்றவங்களாம் கொஞ்சம் நில்லுங்கண்ணா.
இதுதான் எங்கள் ஊர். இந்த எஸ்டேட் எல்லாம் எல்லாத்துக்கும் அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா அந்த மாதிரி இருக்குங்க. இதை வச்சு தான் நாங்கள் பொழைச்சிட்டு இருக்கிறோம்.
ஓ
குழந்தைங்கள படிக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் இப்போ ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஊர் அதா?
ஊர் இந்த ஊர் மடித்துறை ஊருங்க.
எவ்வளோ பேர் வசிக்கிறீங்க?
ஒன் ஒன் ஃபிஃப்டி நூற்றி ஐம்பது குடும்பம் இருக்குங்க.
நூற்றம்பது குடும்பம்.
இங்கெல்லாம் நாங்கள் இலை எடுக்கிறதுங்க,
இது இந்த பயிர் இந்த இது வந்து எவ்வளோ நாளைக்கு மாற்றி அமைக்க வேணும்? இந்த செடி எவ்வளோ நாள் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்?
ஒரு
ரெண்டு வருஷமா மூணு வருஷமா? இந்த
மூணு வருஷம் வந்ததும்
புதுசாக போடும்போது ரெண்டு வருஷம்
புதுசாக போடும்போது ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் அப்புறம் கவாத்து வெட்டணுங்க.
எத்தனை வருஷம் பலன் கொடுக்கும்?
இப்போ ஒரு மூணு நான் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆனதும் மறுபடியும் கப்பாத்து
கவாத்து பண்ணுவோம்.
கவாத்து பண்ணணும்
கவாத்து வெட்டணுங்க. ஆ கவாத்து வெட்டணும் ஆறு மாதம்.
வெட்டி அது தலைக்கிறதுக்கு ஆறு மாதம் ஒரு ஏழு எட்டு மாதம் வரும்.
ஆறு மாதம்.
டியூரேஷன்னா ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்கும்.
ஹண்ட்ரட் இயர்ஸ் இருக்கும். ரைட்.
பார்த்து பார்த்து சைடு பள்ளி பள்ளிப்பா அள்ளிப்பா.
வேணாம் வேணாம், இருக்கட்டும். கை கை கையை காட்டாத, கையை காட்டினியா அப்படியே கோருங்க, அப்படியே கோருங்க, நீங்கள் அப்படியே கோருங்க.
நீங்கள் வந்து அடுத்தது நீங்கள் ஆட்சிக்கு வந்து எங்களுக்கெல்லாம் ரேட் ஏதோ பண்ணி கொடுத்தீங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம்.
இதெல்லாம் செயல் பண்ணணுங்க. ஆமாங்க. ஐயா எங்களுக்கு சுடுகாடு கூட இல்லைங்க. இந்த பேராடில் நாங்கள் இருக்கிறோங்க, சுடுகாடு கூட இல்லை பாருங்க. அங்கே தான் சுடுகாடு தூக்கிட்டு போகணும்.
ஓ சரி, ஓ
எங்களுக்கெல்லாம் அந்த லைனுங்க வீடு, அங்கே தாங்க போகணும். சுடுகாடு வசதி கூட இல்லைங்க எங்களுக்கு.
வெரி குட். சரி, நான் பார்த்துக்கிறேம்மா.
சரி சரி.
ரைட். ம் இந்த தலையை இதில் நோய் விழுந்த மாதிரி இருக்குது.
அந்த மாதிரி நோய் விழுந்துச்சுன்னா அது வேஸ்ட் ஆயிடும், எஃபெக்ட் ஆயிடும்.
அது நோய் தாங்க, அது நோய் தாங்க. வேஸ்ட்டு.
ஓ, இதை மாதிரி வீணாக போயிடும்.
ம்
இதுக்கு நோய் விழுகிறதுக்கு மருந்து
அதுக்கு
மருந்து அடிக்கணும்,
அடிப்பீங்களா?
மருந்து அடிக்கும், மருந்து அடிக்கும்,
மருந்து அடிக்கணுங்க.
பூச்சி மருந்து
பூச்சி மருந்து அடிக்கும்.
சரிம்மா.
சரிங்க சரிங்க.
சார் வணக்கம். வணக்கம் வணக்கம் சார். பார்த்துக்கலாம் பாட்டி.
ஆமா ஆமா சரி சரி, நான் பார்த்துக்கிறேம்மா, பார்த்துக்கிறேங்கம்மா.
சரி, ஆப்ரேஷன் பண்ணி ஏப்பா பண்ணி கொடுத்துரு, பண்ணி கொடுத்துரு தம்பி. பெரியம்மாளுக்கு பண்ணி கொடுத்துருப்பா.
சரித்திர நாயகன் சாமானிய நாயகன் தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன் புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல.